காத்திருந்து பொறிவைத்து பிடித்த N I A, அடுத்தது சீமானா? வெளியான திடுக்கிடும் தகவல். tamilnadu முழுவதும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் N I A அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் இருந்து நிதி பெற்றது தொடர்பாக சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீவிரவாதத்தை தடுப்பது, வெளிநாடுகளில் இருந்து தவறான முறையில் நிதி பெறுவது என குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை கண்காணித்து N I A சோதனை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் நாடு முழுவதும் பல இடங்களில் சோதனை மேற்கொண்டு குற்றவாளிகளை கைது செய்து வருகிறது. இந்த நிலையில் tamilnadu முழுவதும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரது வீட்டில் N I A அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் இருந்து நிதி பெற்றது தொடர்பாக சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, தென்காசி என பல இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் இன்று அதிகாலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் தொடர்பு இருப்பதாகவும் வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக நிதி பெற்றதாகவும் எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்ததாக தகவல் கிடைத்ததை அடுத்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் நெருங்கிய நபரும் யூடியூபருமான சாட்டை துரைமுருகனின் திருச்சி சண்முகா நகரில் உள்ள வீட்டில் N I A அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த விஷ்ணு, ராஜபாளையத்தைச் சேர்ந்த மதிவாணன் ஆகியோர் வீடுகளிலும் சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. திருச்சி சண்முகா நகரில் உள்ள நாம் தமிழர் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் செய்தி தொடர்பாளரும் யூடியூபருமான Sattai Duraimurugan வீட்டிலும் N I A அதிகாரிகளின் சோதனை நடைபெற்றது. இந்த சோதனை தற்போது நிறைவடைந்துள்ளது. ஐந்து N I A அதிகாரிகள் இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் Sattai Duraimurugan வீட்டில் சோதனையில் ஈடுபட்டனர். Sattai Duraimurugan வீட்டில் பல்வேறு முக்கிய ஆவணங்களை N I A அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் Sattai Duraimurugan தற்போது சென்னையில் உள்ள நிலையில் அவரது மனைவி மாதரசியிடம் சுமார் மூன்று மணி நேரம் N I A அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். தொடர்ந்து வரும் ஏழாம் தேதி Sattai Duraimurugan நேரில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என அவரது மனைவியிடம் N I A அதிகாரிகள் சம்மன் அளித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. Sattai Duraimurugan பல்வேறு வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக நிதி திரட்டியதாகவும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தை மீட்டுருவாக்கம் செய்ய திரள் நிதி திரட்டுவதாகவும் வந்த புகார்களின் அடிப்படையிலேயே அவரது வீட்டில் சோதனை நடைபெற்றதாக தெரிய வந்துள்ளது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.